நான் உங்களோடு இணைந்து இருப்பது போல நீங்களும் என்னோடு இணைந்து இருங்கள். ஒருவர் என்னுடன் இணைந்திருந்தால் அவர் மிகுந்த கனி தருவார் என்கிறார் ஆண்டவர்.
ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம் ஆன்மாவோடும் இருப்பாராக.
தூய லூக்கா எழுதிய நற்செய்தியிலிருந்து வாசகம்.
ஆண்டவரே, மாட்சி உமக்கே.
மக்கள் எல்லாரும் திருமுழுக்கு பெறும் வேளையில் இயேசுவும் திருமுழுக்கு பெற்று இறைவனிடம் வேண்டிக் கொண்டிருந்த பொழுது வானம் திறந்தது. தூய ஆவி புறா வடிவில் தோன்றி அவர் மீது இறங்கியது. அப்பொழுது, என் அன்பார்ந்த மகன் நீயே, உன் பொருட்டு நான் பூரிப்படைகிறேன் என்று வானத்திலிருந்து ஒரு குரல் ஒலித்தது. இது இயேசு கிறிஸ்து வழங்கும் வாழ்வு தரும் நற்செய்தி.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
இயேசு கிறிஸ்துவில் அன்பார்ந்த இறை மக்களே, இன்றைய கருப்பொருளாக எதிர்நோக்கின் திருப்பயணத்தில் திருச்சமூகம். எதிர்நோக்கின் என்றால் நம்பிக்கை, எதிர்நோக்கு இல்லையா? நம்பிக்கையின் திருப்பயணம், நாங்கள் பயணிக்கிற நம்பிக்கையோடு பயணிக்கின்ற திருச்சமூகம், அதைத்தான் நாங்கள் தியானிக்க போறோம். ஆகவே நான் உங்களுக்கு சின்ன சின்ன கதைகளும் இறைவனோடு தொடர்புள்ள வார்த்தைகளும் அதையும் பற்றி நான் உங்களோடு பகிர்ந்து கொள்ளலாம் என்று நினைக்கின்றேன். அதனாலதான் அது தொடர்ந்து தேடுகின்றது. கடவுளை கண்டவர்கள் தான் இறுதி வரையும் தேடு நம்பிக்கை, மற்றதெல்லாம் காணல. இப்ப உங்கள் எல்லாருக்கும், வயது வந்தவர்களுக்கும் சரி, இளமாக்களுக்கும் சரி, எல்லோருக்கும் பெற்றோர்கள் இருக்கிறார்கள் என்று நினைத்துக் கொள்ளுங்கள். தாய் தந்தையர் இருக்கிறார்கள் என்று நினைத்துக் கொள்ளுங்கள். இப்ப உங்களுடைய தந்தையோ சரி தாயோ சரி ஆக்களுக்கு முன்னிலையில வந்து உங்களுக்கு இது என்னுடைய மகன், இது என்னுடைய மகள் என்று சொல்லும் பொழுது உங்களுக்கு என்ன வரும்? படுகின்றது. எந்த இடம் அது?
மாங்கேணி மக்கள் விவிலியத்தை கரைச்சி குடித்தவர்கள் என்று எனக்கு தெரியும். எங்கே உண்டு இயேசுநாதர் ஞானஸ்நானம் பெறும் பொழுது கடவுளுடைய ஆவி வந்து சொல்லுது என்ன? இவரே என் அன்பார்ந்த மகன், இவரிடம் நான் பூரிப்படைகிறேன். அதே போன்று தபோர் மலையில இயேசுநாதர் பாடுகள் பட முதல் அவர் ஜெபிக்கிறதுக்கு சீடர்களோட போய் கொண்டிருக்கிற நேரம் மேகம் என்ன செய்தது? மேக கூட்டங்கள்ல இருந்து இந்த என்ன குரலொலி கேட்டது? இவரே என் அன்பார்ந்த மகன், இவரிடம் நான் பூரிப்படைகிறேன். அங்கேயும் இயேசுநாதருக்கு நம்பிக்கை என்றதை, நான் உன்னோடு எப்பொழுதும் இருப்பேன், நீர் என்னுடைய மகன் என்ற அதிகாரத்தை மீண்டும் இயேசுவுக்கு தெரியப்படுத்துகிறார். இதை பெற்ற, இந்த அனுபவத்தை பெற்ற இயேசுநாதர் என்ன செய்கின்றார் என்றால், சிலுவை சுமக்கவும் பாடுகள் படவும் கலங்களுக்கு படிக்கிற ஆக்களுக்குள்ளே சரியான சண்டை. ஆகவே ஒருவர் பெரிய நல்ல மனிதன் வந்து சொன்னார், இவங்களுக்கு தீராத சண்டையா இருக்கிறது. ஆகவே அவர் சொல்கின்றார் என்னென்றால், உங்கள ஒரு ஆள் வந்து புனிதராக போகின்றார். உங்கள 15 பேருண்டா அந்த 15 பேருக்குள்ள ஒரு புனிதராக போகின்றார் என்று சொல்லிவிடுகின்றார். ஆகவே அடுத்த நாள் எல்லாரும் என்ன செய்கின்றார்கள்? ஒருவரை ஒருவர் அன்பு செய்யவும் நேசிக்கவும் தொடங்குகின்றார்கள். ஏன்? அவர்களுக்கு ஒரு நம்பிக்கை இருக்கு, எங்கள் ஒரு ஆள் புனிதராக, ஏன் நானாக இருக்க முடியாது, ஏன் நீங்களாக இருக்க முடியாது என்ற அந்த நம்பிக்கை அவர்களிலே வளர்கின்றது. இந்த நம்பிக்கையை கொடுத்த உடனே அவங்களிடத்திலே என்ன நடக்கின்றது? சண்டை இல்லை. ஆகவே ஒற்றுமையாக இருக்கின்றார்கள், அன்பை விதைக்கின்றார்கள், இரக்கம் காட்டுகின்றார்கள், மன்னிக்கின்றார்கள். ஆகவே திருப்பயணம், அவர்களுடைய திருப்பயணம் பயணத்திலே ஒரு திருச்சமூகத்தை உருவாக்கக்கூடியதாக இருக்கின்றது. அன்பார்ந்தவர்களே, ஆகவே நாங்களும் இந்த மண்ணிலே பிறக்கப்பட்ட நாங்கள் இறைவனுடைய ஞான ஸ்நானத்தை பெற்றவர்கள், இறைவனுடைய பிள்ளைகளானோம். அன்று இயேசுநாதர் திருமுழுக்கு பெறும் பொழுது இவரே என் அன்பார்ந்த மகன் என்று சொல்லப்பட்டதன் அமைய நாங்கள் திருமுழுக்கு பெறும் பொழுது, பெற்ற பொழுது கடவுளின் பிள்ளைகளாகின்றோம். அவர்களை சாயலாகவும் பாவனையாகவும் படைத்திருக்கின்றார். ஆகவே திருமுழுக்கின் மூலம் நாங்கள் என்னத்தை பெற்றுக்கொள்வோம், என்னத்தை அடைகின்றோம்? கடவுளின் பிள்ளைகளாக மாறுகின்றோம். உறுதி பூசுதல் என்ன நடக்கின்றது உங்களுக்கு தெரியும். உறுதி பூசுதல்ல பிஷப் வந்து, ஆயர் வந்து என்ன செய்வார்? சொத்தையில தட்டுவார், இப்படி அரைஞ்சு விடுவார். திடமாக இரு, இதுவரையில் நான் கடவுளை கண்டதில்லை, ஆனால் உம்முடைய அன்பிலே, இரக்கத்திலே, கருணையிலே கடவுள் யார் என்பதை நான் கண்டு கொண்டேன் என்கின்றார். யாரா இருக்கலாம்? யாரை பார்த்து சொல்லியிருக்கலாம்? ஒரு பெண்மணியை பார்த்து. அன்னை திரேசாவின் அன்பு பணியிலே கடவுளை காணும் சமூகம். ஆகவே ஒரு சாக்கடை ஓரத்திலே கிடந்த ஒரு மனிதனை தூக்கி கொண்டு போய் மதர் தெரேசா என்ன செய்கிறான் என்றால், அவருக்கு வர வேண்டிய செய்ய வேண்டிய காயங்களுக்கெல்லாம் மருந்து போட்டு அன்பு செய்து அவருக்கு அன்பாலே கட்டி இந்த காயங்களை எல்லாம் அவருக்கு சரிப்படுத்தி உணவூட்டி அவரை தென்படுத்தும் பொழுது அவர் ஒரு இந்து சமயத்தை சேர்ந்தவர். அவர் சொல்லுகின்றார், நான் கடவுளை கண்டதில்லை, ஆனால் உன்னுடைய அன்பிலே, இரக்கத்திலே, கருணையிலே கடவுள் யார் என்பதை நான் கண்டு கொண்டேன் என்று அந்த இந்து சமய மனிதன் இந்த அன்னை தெரேசாவை பார்த்து கூறினாராம். ஆம், அன்பார்ந்த இறை மக்களே, நீங்கள் எல்லாரும் நாம் எல்லாரும் கடவுளால் படைக்கப்பட்டவர்கள். நாங்கள் கொண்டு செல்கின்றது இந்த உலகிலே எங்களுடைய சொத்துக்களோ நாங்கள் தேடி வைத்ததுகளோ அல்ல. நாங்கள் கொண்டு செல்லக்கூடியது இறைவனிடம் இருந்து கிடைத்த அருள் மாத்திரமே. ஆகவே இந்த உலகிலே நம்பிக்கையோடு இருக்க வேண்டும். எங்களுடைய பயணத்திலே மதர் தெரேசா மற்றவர்களை எப்படி அன்பு செய்தாள்? புதிய வானமும் புதிய பூமியும். ஆதி கிறிஸ்தவர்கள் எப்படி வாழ்ந்தார்கள்? தங்களுடைய உடைமைகளை எல்லாம் என்ன செய்தார்கள்? பொதுவாக பங்கிட்டார்கள். ஒருவரை ஒருவர் அன்பு செய்தார்கள், விட்டு கொடுத்தார்கள், தங்களிடம் இருந்ததை பரிமாறிக்கொண்டார்கள். ஆகவே அந்த ஆதி கிறிஸ்தவ சமூகத்திலே கிறிஸ்தவர்களிடையே ஒற்றுமை இருந்தது, வேற்றுமை அல்ல, ஒற்றுமை இருந்தது. ஆகவே அன்பார்ந்தவர்களே, என்று நான் நிறைய சொல்லிக்கொண்டே போகலாம். ஆனால் என்னுடைய அன்றாட வாழ்க்கை திருப்பயணத்திலே நான் எப்படி பயணிக்கின்றேன்? கரடு முரடான பாதைகளிலே என்னுடைய இதயத்தை நான் செம்மைப்படுத்துகின்றேனா? அன்புள்ளவனாக, மன்னிக்கின்றவனாக, இரக்கம் இதுகளைத்தான் நான் கொண்டு போகிறேன். இந்த அருள்களைத்தான் நான் கடவுளிடம் சம்பாதித்ததாக கொண்டு போகின்றேன். ஆகவே என்னுடைய எதிர்நோக்கின் திருப்பயணத்தில் நல்லொரு சமுதாயத்தை, சமுதாயம் என்றால் நீங்கள் நினைக்கக்கூடாது இங்கே வந்து ஒன்று கூறுவது மட்டும்தான் சமுதாயம் இல்லை, குடும்பம்.
மதர் தெரேசா சொல்லுகிறார், அமைதி சமாதானம் உங்களுக்கு வேணுமெண்டா உலகில் நீங்க முதல் முதல் செய்ய வேண்டியது அமைதியும் சமாதானம் உங்களுடைய குடும்பங்களில். அமைதியும் சமாதானமும் முதல் முதல் எங்கு பிறக்கின்றது? குடும்பத்திலே பிறக்கின்றது. ஆகவே அன்பார்ந்தவர்களே, நல்லதொரு சமுதாயத்தை, திருச்சமூகத்தை கட்டியெழுப்ப வேண்டுமென்றால் எங்களுடைய அன்பு ஒருத்தரை ஒருவர் விட்டுக் கொடுக்க வேண்டும், அன்பு செய்ய வேண்டும், இரக்கம் காட்ட வேண்டும். கடைசியாக ஆதி கிறிஸ்தவர்களுக்கு முரண்பான வாழ்க்கையிலே ஒரு கதையோடு நான் முடிக்கின்றேன். கதை சொல்லவா? சொல்லவா? நித்திர வருதா? இல்லை. சொல்லவா கதை? ஓகே. ஆகவே நீங்கள் தூரத்தில் இருந்தெல்லாம் வந்திருப்பீர்கள். எனவே நானும் மட்டக்களப்பில் இருந்தால் வந்திருக்கிறேன். இதை நான் சொல்ல வேண்டும். பாருங்கள், இந்த சின்ன கதையை நான் சொல்லுகின்றேன். இதிலே ஆழமான கருத்து இருக்கின்றது. நான் சொல்ல போகின்ற கதை இதை நீங்க நிச்சயமாக கேட்டிருக்க மாட்டீர்கள். இந்த கதை நான் அதை உங்களுக்கு சொல்லுகின்றேன். இதுல ஆழமான கருத்துகள் இருக்கு. ஒரு நல்ல ஒரு சமுதாயத்துக்கு இது ஒரு எடுத்துக்காட்டான கதை. ஒரு வீட்டுக்காரி என்ன செய்கின்றார்? காரிலே போய் கடையில் ஒரு எலிப்பொறி ஒன்றை வாங்கி கொண்டு வீட்டுக்கு வரார். இதை ஆறு காண்றா? எலி காணுது. எலி கண்டது. என்னத்தை கண்டது? எலிப்பொறிய கண்டது. நல்ல ஒரு சேவல் ஒன்று இருந்தது அந்த வீட்டிலே. எலி ஓடி போய் சாவலிடம் சொல்லுகின்றது, ஆபத்து ஆபத்துண்டு. அப்ப சாவல் கேட்கிறது, என்ன ஆபத்துண்டு? வீட்டுக்காரி எலிப்பொறியோட வருகிறான். அப்ப சாவல் சொல்லிச்சான், எனக்கு ஆபத்து இல்லை, உனக்குத்தான் ஆபத்து என்று. அப்ப இதுக்கு சரியான எலிக்கு சரியான ஒரு இது இல்லை, நம்பிக்கை இல்லை, தெம்பும் இல்லை, ஒரு கான்சலேஷனும் இல்லை, ஆறுதலும் இல்லை. ஆகவே ஓடி போய் அங்க பெரிய மாடு ஒன்று இருந்தது, நல்ல பெரிய மாடு ஒன்று இருந்தது. அந்த மாட்டுகிட்ட போய் சொல்லுது, இங்கே சரியான ஆபத்து. என்னன்னு கேட்டால் வீட்டுக்காரி எலி பொறியோடு வந்திருக்கிறான். அப்ப மாடு சொல்லுவா, எனக்கு ஆபத்து இல்லை, உமக்குத்தான் ஆபத்து. அப்ப கடைசியாக சரியான வேதனையோட அங்கே இங்கேயுமா சுத்தி திரிஞ்சு அங்கே ஒரு பண்டியும் இருந்தது, பெரிய பண்டி. அந்த பண்டிகிட்ட போய் சொல்லுது, என்ன சொல்லுது? இங்க ஆபத்து, சரியான ஆபத்தோடு இருக்கிறது. என்னன்னு கேட்டா வீட்டுக்காரி எலுப்பொறியோட வந்திருக்கிறாண்டு. ஆகவே அந்த பண்டி சொல்லுவான், இல்ல எனக்கு இல்லை, உனக்கு தான் ஆபத்து. அன்று இரவு வீட்டுக்காரி எலிப்பொறியை வச்சு விட்டார். வச்ச நேரத்தில் லைட்டெல்லாம் ஓ பண்ணி பாச்சு. வீட்டுக்காரி அமைதியாக காத்து கொண்டிருக்கிறார் அந்த எலியை பிடிக்கணும் என்று. அங்க ஒரு சத்தம் கேட்டதா. இப்ப வீட்டுக்காரி அவசரத்தில் லைட்டு போடாம எலிப்பொறியை போய் தூக்கி இருக்கிறா. அங்க ஒரு பாம்பு இருந்து இவைக்கு கொத்தி போட்டது. என்ன செஞ்சது? பாம்பு. இப்ப எலி இல்லை, பாம்பு.
அப்ப இவைக்கு இவங்களுக்கு இப்ப சரியான விஷம் ஏறுகின்றது. டாக்டர்ஸ் எல்லாம் வருகின்றாங்க. வந்து சொல்கிறார், அவர் ஒரு பணக்கார வீட்டுக்காரி. ஆகவே டாக்டர்ஸ் எல்லாம் வீட்டுக்கு வந்து செக் பண்றாங்க, இவையிற நிலைமை வந்து மோசமா வருது. ஆகவே சொல்றாங்க, இவைக்கு சுப்பொண்டு அடிச்சு கொடுங்கண்டு. அப்ப அங்க ஒரு சாவல் இருந்தது தானே, அதை அடிச்சு என்ன செய்யறாங்கன்னா சுப் வச்சு கொடுக்குறாங்க இந்த பாம்பு கொத்துன அம்மா. இப்ப சாவல் போயிட்டு இப்ப மென்மேலும் இவையிற நிலவரம் மோசமாக போகுது. அவை இதை கேள்விப்பட்ட ஆட்கள் என்ன செய்யறாங்கன்னா வேறு இடங்கள்ல இருந்தெல்லாம் வந்து கொண்டிருக்கிறார்கள். வந்தோடனே இவங்களுக்கு சாப்பாடு போடணும். ஆகவே அங்க ஒரு மாடு இருந்ததுன்னு அந்த மாடையும் வெட்டி சாப்பாடு போடுறாங்க. கடைசியாக அந்த வீட்டுக்காரையும் இறங்குறார். இறந்தோடனே அங்க மிஞ்சி போய் கிடக்கிறது பண்டி. அந்த பண்டிகையையும் வெட்டி எட்டுக்கோ எதுக்கோ சாப்பாடு கொடுக்கின்றார்கள். இந்த கதையிலிருந்து என்ன மிஞ்சிருக்குது? இப்ப எலி எலி மிஞ்சிருக்கு. ஆபத்து எதுக்கு? எலிக்கு. ஏன் இந்த சின்ன கதையை சொல்றேன் என்றால், ஒரு ஆபத்து வரும் பொழுது ஒரு சமூகமாக ஒரு பொதுவானதாக நீங்க சமூகத்தில் வாழும் பொழுது ஏற்றுக்கொள்ள வேண்டும். இது அவருக்கு மட்டும்தான் இந்த பிரச்சனை என்று ஒதுக்கக்கூடாது. இது எங்களையும் தாக்கும் என்று நாங்களும் அதை உள்வாங்க வேண்டும். திருச்சமூகத்தை கட்டி எழுப்ப வேண்டும் என்றால் இன்னொருவர் விழுந்து கிடப்பதையோ இன்னொரு வீடு பத்தி எரிவதையோ நாங்கள் ஆசைப்படக்கூடாது. அந்த நேரத்தில் வீடு பத்துற நேரத்தில் ஓடி போய் தண்ணியை ஊத்தணும் என்ற அந்த உள்ளம் கொண்டிருக்க வேண்டும். அதுதான் மகாத்மா காந்தி சொல்ற உண்மையான மனிதம் என்று சொல்கின்றார். ஆகவே உண்மையான திருச்சமூகத்தை கட்டி எழுப்ப வேண்டும் என்றால் அதுக்கு அடி அத்திவாரமாக என்ன இருக்க வேண்டும்? அன்பு இருக்க வேண்டும். இயேசுநாதர் கூறிய அன்பு, நான் உங்களை எப்படி அன்பு செய்தேனோ அதே போல நீங்களும் ஒருவர் மற்றவர்களை அன்பு செய்வார். அன்பார்ந்தவர்களே, கிறிஸ்தவர்களாக வாழ்வது மிகவும் கடினம். அதுதான் இயேசுநாதர் சொல்லுகின்றார், ஊசியின் காதில் ஒட்டகம் நுழைவது இலகு. ஊசி என்றால் நம்மளோட தட்பம் ஊசி, அதுல காது அந்த கண் நூல் போடுவோம், அதுக்குள்ளால ஒட்டகம் போயிருமா, விண்ணரசுல நுழைய இயலாது, கடினம் என்று சொல்லப்படுகிறது. ஆகவே கிறிஸ்தவர்களாகிய நாங்கள் உண்மையான கிறிஸ்தவர்களாக வாழ வேண்டும் என்றால் இயேசுநாதர் என்ன செய்கின்றார்? நீங்கள் அன்பு செய்வோரையே அன்பு செய்தால் உங்களுக்கு பலன் என்ன? அதைத்தானே தெருக்கள்ல இருக்கிறார்களும் மற்ற வேலியல் ஓரங்கள்ல இருக்கிறார்களும் செய்கிறாங்க. என்ன வித்தியாசம்? ஆனால் உங்களை தூற்றுவோரை, உங்களை வெறுப்போரை, உங்களை பகைப்போரை நீங்கள் அன்பு செய்வீர்கள் என்றால் அதுதான் முழுமையான கிறிஸ்தவம். இதைத்தான் இயேசுநாதர் செய்தார். இதில் அடித்தவர்களுக்கு மறுகணத்தை காட்டினார். அவரை சிலுவையிலே அறைந்தார்கள், காயப்படுத்தினார்கள். தந்தையே, இவர்களை மன்னியும், இவர்கள் அறியாமல் செய்கின்றார்கள். ஆகவே அன்பார்ந்தவர்களே, நான் நிறைய சொல்லிக்கொண்டே போகலாம். ஆனால் உண்மையானது என்ன? நான் என்னுடைய எதிர்நோக்கின் பயணத்தில் ஒரு திருச்சமூகத்தை, குடும்பத்தை, நல்ல குடும்பத்தை உருவாக்க என்னுடைய அன்பு எங்க இருக்கு, இரக்கம் எங்க இருக்கு, கருணை எங்க இருக்குது, என்னுடைய இதயம் எப்படிப்பட்ட இதயமாக இருக்கின்றது, இதைத்தான் நாம் சிந்திக்க வேண்டும். நாம் என்னத்தை கொண்டு போகலாம்? போகும் பொழுது நான் சொல்லியிருந்தேன், என்னத்தை கொண்டு போகலாம்? எங்களுடைய நாங்கள் பெற்ற அருள், கடவுளிடமிருந்து பெற்ற அருள் எப்படி கிடைக்கும்? நான் அன்பு செய்யும் பொழுது, இரக்கம் செய்யும் பொழுது, காட்டும் பொழுது, கருணை காட்டும் பொழுது நான் கடவுளுடைய அருளை அடைகின்றேன். ஆகவே ஒரே குடும்பமாக இருந்து இந்த வேளையிலே நீங்கள் நோவினா எடுக்கின்ற இந்த நேரத்திலே உங்களுக்காக நான் வேண்டிக் கொள்கிறேன். இந்த குடும்பம், இந்த சிறிய குடும்பம் எப்பொழுதும் இறை அன்பிலே, இரக்கத்திலே, கருணையிலே வளர வேண்டும். நல்லொரு திருச்சமூகத்தை கட்டியெழுப்ப இறை ஆசிரியை கேட்டு இந்த தொடர் திருப்பலியிலே பங்கேற்போம். பிதாசுதன் பரிசுத்த ஆவியின் பேராலே ஆமென்.
உங்கள் பதிலாக அன்பான என் தந்தாய், அன்பான என் தந்தாய், எங்கள் வேண்டுதல் ஏற்று அருள்வாய் அன்பான என் தந்தாய்.
அன்பானே தந்தாய், அன்பானே தந்தாய், எங்கள் வேண்டுதல் கேட்டு அருள்வாய் அன்பானே தந்தாய்.
திருவகை வழிநடத்தும் திருத்தந்தையாயர்கள், கூருக்கள் கன்னியர்கள், இருபால் துறவினத்தார், உமது நற்செய்தி பணியை என்று துணிவோடு நிறைவேற்று உம் அருள் பொழிந்து ஆசீர்வதியுமே. என் மன்றாட்டை கேட்டிடுமே.
அன்பான என் தந்தாய், அன்பான என் தந்தாய், எங்கள் வேண்டுதல் கேட்டு அருள்வாய் அன்பான என் தந்தாய்.
இன்றைய ஆயத்த நாள் பலியினை சிறப்பிக்கும் வேளாங்கண்ணி மாதா வட்டார இறை மக்களின் தொழில்துறை வேலையும் பிள்ளைகள் வாழ்க்கை ஆசீர்வதித்து பாதுகாத்திட உம்மை வேண்டுகின்றோம். எம்மன்றாட்டை கேட்கின்றோம்.
அன்பான என் தந்தாய், அன்பான என் தந்தாய், எங்கள் வேண்டுதல் கேட்டு அருள்வாய் அன்பான என் தந்தாய்.
எம் பங்கு மக்களையும் எம் பங்கு தந்தையும் ஆசீர்வதித்து என்றும் வழி நடத்துமே. பங்கு வளர்ச்சியில் நாங்கள் என்று ஒற்றுமையுடனும் புரிந்துணர்வோடு பயணிக்க வேண்டுகின்றோம். எம் மன்றாட்டை கேட்டிடுமே.
அன்பான என் தந்தாய், அன்பான என் தந்தாய், எங்கள் வேண்டுதல் கேட்டு அருள்வாய் அன்பான என் தந்தாய்.
இன்றைய ஆயத்த நாள் பலியினை நிறைவேற்றும் அருட்தந்தையின் பணிவாழ்வு ஆசீர்வதித்திடுமே. அவரது உடலுள ஆன்மீக நலத்தை நிறைவாக அளித்து அவரை காத்து வழி நடத்துமே.
எம் மன்றாட்டை கேட்டிடுமே.
அன்பான என் தந்தாய், அன்பான என் தந்தாய், எங்கள் வேண்டுதல் கேட்டு அருள்வாய் அன்பான என் தந்தாய்.
ஓய்வு நிலை பெற்ற எமது மறை மாவட்ட ஆயர் ஜோசப் பொன்னையா ஆண்டகை அவர்களுக்கு நித்திய இளைப்பாற்றி முடிவில்லா வாழ்வையும் அவருக்கு அளித்து பேரின்ப ராஜ்யத்தில் அவரை சேர்த்திடுமே. என் மன்றாட்டை கேட்டருளும்.
அன்பான என் தந்தாய், அன்பான என் தந்தாய், எங்கள் வேண்டுதல் கேட்டு அருள்வாய் அன்பான என் தந்தாய்.
எங்களுடைய தனிப்பட்ட கருத்துக்களுக்காக இறைவனிடம் மௌனமாக வேண்டிக் கொள்வோம். இரக்கமுள்ள தந்தையே இறைவா, எங்களுடைய வேண்டுதல்கள் மன்றாட்டுகளோடு எங்களுடைய நிறைகளையும் குறைகளையும் உமது கரங்களிலே ஒப்படைக்கின்றோம். நாங்கள் எப்பொழுதும் நம்பிக்கையின் பயணிகளாக வாழ, நிறைவுள்ளவர்களாக வாழ எமக்கு தேவையான அருள் வளத்தையும் ஆசிரியும் கொடுத்திருக்கிறோம். நாங்கள் எப்பொழுதும் உமது அன்பு பாதையிலே நடக்க கிருபை செய்தது. இவை அனைத்தையும் எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக கேட்கின்றோம். ஆமென்.